தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியோட தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன். விரைவில் இந்தியா இந்து நாடாக மாறப்போகிறது. இதுதான் அந்த நல்ல செய்தி. எப்படிங்க மாறும்? பிஜேபி ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் வந்து அவங்க அதிகாரப்பூர்வ இந்து நாடாக இந்தியாவை மாற்றவில்லை. நீங்களும் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப நடக்கும் அப்ப நடக்கும்னு. ஆனா இது வரைக்கும் எதுவுமே நடந்த பாடு இல்லையே, எப்பதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து உங்க மனசுக்குள்ள எழும். விரைவில் வந்து அது நடக்க போகிறது. எனக்கு தெரிந்து சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியா இந்து நாடாக மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமா இருக்கு. நம்ம வந்து இந்த வீடியோல மற்ற மீடியாக்கள் மாதிரி மறைச்சி பேசாம கொஞ்சம் வெளிப்படையாவே பேசிடுவோம், சரியா? இந்தியா வந்து இந்து நாடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அறிவிக்கப்படும் அப்படின்னு நான் எதை வச்சு சொல்றேன்னா, ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய நூறாம் ஆண்டு விழா என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து நடக்க போகுது. ஆர் எஸ் எஸ் துவங்கி நூறு வருடம் நிறைவடைகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்ற அந்த கனவு என்பது ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கு உண்டு. அதை அதை வச்சுதான் நான் சொல்றேன் இந்தியா விரைவில் இந்து நாடா மாறப்போகுது அப்படின்னு. சரி, இப்போ இந்தியா இந்து நாடாக மாற வேண்டிய கட்டாயம் என்ன, அதனுடைய தேவை என்ன அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். அதே போல இன்று அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்தியா என்பது பெரும்பான்மை மக்களுக்கான நாடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டம் என்பது பெரும்பான்மை மக்களை பொறுத்து தான் இருக்கும். இந்தியா மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே அந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களை சார்ந்துதான் சட்டங்கள் இருக்கும், மற்ற அனைத்து விஷயங்களுமே இருக்கும், சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு நீங்க சவுதி ஆகட்டும், துபாய் ஆகட்டும், இல்ல ஆஸ்திரேலியாவாகட்டும், நியூசிலாந்து ஆகட்டும், இங்கிலாந்து ஆகட்டும், அமெரிக்காவாகட்டும், எல்லா நாடுகள்லயுமே அங்க பெரும்பான்மை மக்கள் என்ன என்ன கலாச்சாரத்தை கடைபிடிக்கிறாங்களோ அந்த பெரும்பான்மை மக்களோட எண்ண ஓட்டங்கள், அவங்களுடைய வாழ்வியல் எது சார்ந்து இருக்குதோ அதை மையப்படுத்தி தான் அந்த நாட்டினுடைய சட்டங்கள் என்பது இருக்கும். இதுதான் வந்து உலகத்துல எல்லா நாடுகள்லயுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. ஜப்பானாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி. சரி, இப்போ இந்தியாவுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெரும்பான்மை மக்களுக்கான நாடு இல்ல. இந்தியாவுல பெரும்பான்மை மக்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள். இந்தியா வந்து மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற ஒரு பொய்யான விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எதற்காக அப்படி சொல்றாங்க அப்படின்னா இந்துக்களை ஏமாற்றுவதற்காகத்தான். இங்க வந்து யாரு தீவிரமா மதமாற்றம் செய்யறாங்களோ அவங்க தங்களை மதசார்பற்றவர்களாக காட்டிக்கொள்கிறார்கள். தங்களை வந்து செக்யூலர் பர்சனா காட்டிக்கிறாங்க, நாங்களாம் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி. இங்க இந்து மதம் அழிந்து விடக்கூடாது, கலாச்சாரம் அதாவது கலாச்சாரம் பண்பாட்டுல உயர்ந்து இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த இந்து மதம் அழிந்து விடக்கூடாது அப்படின்னு அந்த மதத்தை காப்பாற்ற நினைக்கக்கூடிய நபர்கள் இங்கே மதவாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்கள். சரிங்களா? இந்தியா இந்தியா வந்து இந்து நாடா மாற வேண்டிய தேவை அப்படிங்கிறது எதன் அடிப்படையில இருக்கு அப்படின்னா, பிற மதங்களை அழிக்கணும், கிறிஸ்தவத்தை அழிக்கணும், இஸ்லாத்தை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்தியாவை இந்து நாடாக மாற்றப்போவது இல்லை. இந்தியாவை இந்து நாடா மாற்றுவதற்கான முக்கிய காரணம் இந்து மதம் அழிந்துவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். சரிங்களா? எந்த ஒரு செயலுக்கும் இரண்டு விதமான நோக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நாம வந்து ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விதமான நோக்கம் இருக்கும். ஒண்ணு நல்ல நோக்கம், இன்னொன்னு கெட்ட நோக்கம். சரிங்களா? இப்ப வந்து ஒரு போர் செய்யறோம் அப்படின்னா அந்த போரை வந்து எதுக்காக நாம செய்யறோம்? இப்போ ஒரு நாடு இருக்கு, ஒரு ராணுவம் இருக்கு, அந்த ராணுவம் வந்து ஒரு இன்னொரு நாட்டோட சண்டை போடுறாங்க அப்படின்னா ஒண்ணு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்னு இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்னொரு நாட்டை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற காரணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும். சோ அந்த மாதிரி தான் வந்து இங்க இந்து நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படின்னா நாம இந்த மதத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாத்தணும். சரிங்களா? அந்த அடிப்படையில தான் தற்பொழுது ஆர் எஸ் எஸ் இயங்கி வருகிறது. அதனால கிறிஸ்தவ மதத்தை அழிக்கணுங்கிற நோக்கத்தோடயோ இஸ்லாமிய மதத்தை அழிக்கணுங்கிற நோக்கத்தோடயோ இங்கே இந்து நாடு என்பது உருவாக்கப்பட போவது இல்லை. அதை முதல்ல சிறுபான்மை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள், இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக போன்ற இந்த எதிர்கட்சி கூட்டம் இருக்கு இல்லையா, இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா இந்த சிறுபான்மை மக்களோட அந்த வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகளுக்காக தொடர்ந்து அந்த மக்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது. பிஜேபி உங்களை அழிக்க போகுது, இந்து நாடா அறிவிச்சுட்டாங்கன்னா உங்களை அழிச்சிருவாங்க, உங்களுக்கு வந்து மசூதி இருக்காது, சர்ச் இருக்காது, உங்க மதம் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த சிறுபான்மை மக்களை பயத்திலேயே வச்சிருக்காங்க. அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த எதிர்கட்சி கூட்டங்கள். இவங்களுடைய நோக்கம் வந்து அந்த சிறுபான்மை மக்களை வந்து இப்படி தூண்டி விட்டாதான் அவங்களுடைய வாக்குகள் என்பது நேரடியாக நமக்கு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட எண்ணம். அந்த கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்கள் என்ற அந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகளை மொத்தமா அள்ளணும் அப்படின்னா அவங்கள வந்து பெரும்பான்மையினருக்கு எதிராக தூண்டி விடணும். அப்படி தூண்டி விட்டாதான் வாக்குகள் வருங்கிறத அவங்க தெளிவா புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் இங்க தமிழ்நாட்டுல இந்த திராவிடம் பேசக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு அதிகமா நல்லது செய்யறது, அவங்களுக்கு தேடி தேடி வந்து உதவி செய்யறது, அப்புறம் அதிகமான சலுகைகள் அவங்களுக்கு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அந்த மக்கள் மீதான அக்கறை கிடையாது.
அந்த மக்களினுடைய வாக்குகள். அதுக்காகத்தான் இவங்க இதெல்லாம் பண்றாங்களே தவிர, ஐயோ கிறிஸ்தவ மக்கள் கஷ்டப்படுறாங்க, முஸ்லிம் மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நல்ல எண்ணத்துல இவர்கள் செய்யல. திமுகவுக்கு தான் முதல்ல பொருந்தும். இதே மாதிரிதான் காங்கிரசும், சரிங்களா? இதனால இப்போ இந்த அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் என்பவர் இன்றைக்கு வந்து விஹெச்பி, அதாவது இந்த ஆர் எஸ் எஸ் ஒரு கிளை அமைப்பு விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லுவாங்க, இந்த விஹெச்பி இயக்கத்தினுடைய ஒரு கூட்டம் வந்து நடந்திருக்குது. இந்த கூட்டத்துல வந்து அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் யாதவ் பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் என்பது பெரும்பான்மை மக்களினுடைய வாழ்வியல் கலாச்சாரம் அதை பொறுத்து தான் அமையும். பெரும்பான்மை மக்களுக்கானதுதான் இங்க இருக்கக்கூடிய சட்டம். இந்தியா என்பது இந்து நாடு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ராமாயணமாகட்டும் மகாபாரதமாகட்டும் இன்னும் பிற இந்து மதம் சார்ந்த இதிகாசங்கள் அனைத்தும் இங்கே போற்றப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம பசுமாடை வந்து இந்தியாவின் புனித விலங்காக அறிவிக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஹெச்பியினுடைய கூட்டம் வந்து எதனால கூட்டப்பட்டது அப்படின்னா, மதமாற்ற தடை சட்டம், வகுப்பு வாரிய சட்ட திருத்தம், இந்த மாதிரி இந்தியாவுல இந்து மதம் அழிவதற்கான காரணங்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் தடுக்கும் பொருட்டு அதற்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டம் தான். ஏன்னா மதமாற்றத்தை தொடர்ந்து இந்தியா ஆதரிச்சது அப்படின்னா, இந்திய அரசாங்கம் ஆதரிச்சது அப்படின்னா, அதை கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டா எதிர்காலத்துல இந்து மதம் என்பது முழுமையாக அழிந்துவிடும். அப்புறம் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டம் இருக்குல்ல, இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிக்கணும், அவங்கள வந்து சரியான முறையில கண்காணிக்கணும். அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா கோவில் சொத்துக்களையே வந்து அவங்க கொள்ளையடிச்சிருவாங்க, அவங்க பேருக்கு மாத்தி எழுதிருவாங்க. அந்த அளவிற்கு வந்து இங்க ஏற்கனவே கோவில் நிலங்களே வந்து இந்த வகுப்பு வாரியத்திற்கு ரகசியமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த கூட்டத்துல பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே தேவைதான். நாம வந்து நான் இப்பவும் சொல்றேன், கிறிஸ்தவத்தை அழிப்பதற்காகவோ இஸ்லாத்தை அழிப்பதற்காகவோ இங்கே இந்து நாடு என்பது உருவாக்கப்படவில்லை. இந்து மதம் என்பதை காப்பாற்ற வேண்டும். இந்த இந்தியாவினுடைய பழமையான கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாற்றணும். அதுக்காகத்தான் நாம இந்து நாடா இந்த இந்தியாவை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்தியா இந்து நாடா மாறிடுச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எந்தவித ஆபத்தும் வராது. ஏன்னா சிறுபான்மை மக்களை வந்து அவங்கள துன்புறுத்துவதனாலேயோ இல்ல அவங்கள அடிச்சு விரட்டுறதுனாலயோ அல்லது அவர்களை அழிப்பதாலேயோ இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவது இல்லை. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்துக்கள் என்பவர்கள் ரொம்ப வந்து மென்மையானவர்கள். இந்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து செக்யூலரா இருக்காங்க. உண்மையான மதசார்பின்மையாக உண்மையான மதசார்பின்மையை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக வாழ்பவர்கள் யாரு அப்படின்னா அவர்கள் இந்துக்கள் தான். இங்க ஒரு கிறிஸ்தவர்கிட்ட போயிட்டு நீங்க இயேசுவை பத்தி தப்பா பேச முடியாது. ஒரு முஸ்லிம் கிட்ட போயிட்டு நீங்க கருத்து சுதந்திரம் என்ற போர்வையில அல்லாவை பற்றி தவறாக பேச முடியாது, அவர்களுடைய கலாச்சாரத்தை பற்றி தவறாக பேச முடியாது. ஆனா இந்துக்கள் கிட்ட வந்து இந்து கடவுள்களை இழிவுபடுத்தி பேசலாம், கேட்டா கருத்து சுதந்திரம் அப்படிங்கலாம். ஆனா இந்துக்கள் அதற்கு எந்த ரியாக்ஷனும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கருத்து சுதந்திரம் என்பதை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இந்துக்கள் தான். இதைதான் நான் சொல்றேன். நான் வந்து பிற மதங்களை வந்து தவறாகவும் பேசல. இங்க இந்தியாவில் இந்து மதம் அழிந்து வருகிறது, இந்தியாவினுடைய பழமையான கலாச்சாரம் பண்பாடு என்பது அழிந்து வருகிறது, அதை காப்பாற்ற வேண்டும். இதனால இந்து நாடு அறிவிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு என்று ஒரு நாடு கிடையாது. இப்போ கிறிஸ்தவர்களுக்கு என்று நூற்றுக்கணக்கான நாடுகள் இந்த உலகத்துல இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு என்று ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் என்பது இந்த உலகத்தில் உண்டு. புத்த மதத்தினருக்கும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நாடுகள் என்பது இருக்கிறது. ஆனால் இங்கே இந்துக்களுக்கு என்று ஒரு நாடு இதுவரைக்கும் இல்லை. நேபாளம் இருந்தது, இப்ப அது இந்து நாடாக இல்லை. அதனால இந்துக்களுக்கு என்று ஒரு நாடாவது இருக்கணும், அது இந்தியாவா இருக்கணும். இந்தியா மட்டும்தான் இந்துக்களுக்கான ஒரு நாடாக இருக்க முடியும். மற்ற நாட்டை வந்து நாம இந்து நாடா மாற்ற முடியாது. சரிங்களா? இதனாலதான் வந்து இவ்வளவு தூரம் கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.